சுயதொழில் பகுதியில் இன்னைக்கு தேங்காய் நார் கயிறு திரிப்பை பற்றி பார்க்கலாம். நம்ம நாட்டில் தென்னை மரங்க அதிக அளவில் இருக்கிறதால இந்த தொழிலுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குதுங்க. தென்னை மரங்கள் அதிகம் இருக்கக்கூடிய இடத்துலையும் அதுக்கு பக்கத்து ஊரில் இருக்கவங்களும் இந்த தொழிலை உடனடியாக தொடங்கலாம். தேங்காய் நார் கயிறுகள் கட்டடங்களில் சாரம் அமைக்கிறதுக்கும் கிணறுகளில் தண்ணீர் இறைக்கிறதுக்கும் தான் முதல்ல பயன்படுத்தப்பட்டு வந்தது. தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக கட்டடங்களுக்கு சாரம் அமைக்க கயிறுகள் பயன்படுத்தக்கூடிய வழக்கம் குறைஞ்சிட்டாலும் கிணறுகள் இல்லாத நிலை உருவானதாலையும் இந்த தொழிலில் கொஞ்சம் பின்னடைவு ஏற்பட்டதுங்கிறது உண்மைதாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தேங்காய் நார் மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக மாற்றப்பட்டு ஜியோ டெக்ஸ்டைல்ஸ், மேட் போன்றவை தயார் செய்யப்பட இந்த தொழிலுக்கு எதிர்காலம் பிரகாசமானதாக மாறிடுச்சுங்க. இப்போ இந்த தேங்காய் நார் கயிறை எப்படி தயாரிக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இதோட தேவையான மூலப்பொருள்னு பார்த்தா தேங்காய் நார், தண்ணீர், வில்லோயிங், சில்வரிங், ஸ்பின்னிங். தயாரிக்கக்கூடிய முறை எப்படின்னு பார்க்கலாங்க. காட்டன் நூல் தயாரிப்பு மாதிரி தாங்க தேங்காய் நார் கயிறுகளும் தயாரிக்கப்படுது. முதல்ல தேங்காய் மட்டைகளை தண்ணீர் வச்சு ஊற வச்சு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு வில்லோயிங் எனப்படக்கூடிய மரத்திலான இயந்திரத்தில் இட்டா கழிவுகள் அகன்று நார் மட்டுமே தனியாக கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த நாரை சில்வரிங் மற்றும் ஸ்பின்னிங் இயந்திரத்தில் கொடுத்து கயிறாக திரிச்சிங்கன்னா விற்பனைக்கு தயாராயிரும். இதை எப்படி விற்பனை செய்யலாம்னா, நம்ம தயார் செய்யக்கூடிய தேங்காய் நார் கயிறை கேரளாவில் இருக்கக்கூடிய தேங்காய் நார் பொருட்களோட தயாரிப்பு யூனிட்களுக்கு விற்பனை செய்யலாம். இதை தவிர தமிழ்நாட்டில் சேலம், பொள்ளாச்சி, சிவகங்கை போன்ற மாவட்டங்களில் தேங்காய் நார் கயிறுகளை வாங்க நிறைய வியாபாரிகள் இருக்கிறாங்க. அவங்கள கரெக்டாக தொடர்பு கொண்டு அவங்க மூலமாகவும் விற்பனை அதிகரிக்கலாங்க.